ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இனி 10 ரூபாய் நோட்டுகளை பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மக்களின் அன்றாட பயன்பாட்டில் ரூபாய் 10 நோட்டுகள் முக்கிய அங்கம் வகித்தன. ஆனால் இப்போதெல்லாம் 10 ரூபாய் நோட்டுகளை பார்ப்பதே கடினமாகிவிட்டது. அவ்வாறு புழக்கத்தில் இருந்தாலும் அவை கிழிந்த பழைய நோட்டுகளாகவே உள்ளன. புதிய 10 ரூபாய் நோட்டுகளை பார்க்கவே முடியவில்லை. இப்போது புழக்கத்தில் உள்ள 10 ரூபாய் நோட்டுகள் சட்டை பையில் வைத்தாலே கிழிந்துவிடும் நிலையில் இருக்கிறது. 10 ரூபாய் நோட்டுகள் ஏன் இவ்வளவு மோசமான நிலையில் உள்ளன என்பது நிறைய பேருக்கு தெரியாது. நாட்டில் ரூபாய் நோட்டுகளை RBI note print private limited security printing and minting corporation of India அச்சடிக்கிறது. கடந்த 2019 முதல் 2020ஆம் நிதியாண்டில் ரூபாய் 147 கோடி மதிப்பில் ரூபாய் 10 நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டன. அதற்கு அடுத்த நிதியாண்டில் ரூபாய் 128 கோடி மதிப்பிலான 10 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே அச்சடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த 2021 முதல் 2022ஆம் நிதியாண்டில் வெறும் ரூபாய் 75 கோடி மதிப்பிலான 10 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே அச்சடிக்கப்பட்டன. இதன் மூலம் படிப்படியாக 10 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்படுவது குறைக்கப்படுவதை உணர முடியும். கொரோனாவுக்கு பிறகு ரிசர்வ் வங்கி தரமான பண திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. இதன் காரணமாக பழைய கிழிந்த ரூபாய் நோட்டுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. மணி கண்ட்ரோல் அறிக்கையின்படி 20 ரூபாய் நோட்டுகளை விட 10 ரூபாய் நோட்டுகளை தயாரிக்க அதிக செலவாகும் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் புதிய 10 ரூபாய் நோட்டுகள் சந்தைக்கு வராததற்கு இதுவும் காரணம் என்கின்றனர் நிபுணர்கள். இந்நிலையில் நாட்டில் ரூபாய் நோட்டுகளை RBI note print private limited security printing and minting corporation of India அச்சடிக்கிறது. மேலும் மக்களின் அன்றாட பயன்பாட்டில் ரூபாய் 10 நோட்டுகள் முக்கிய அங்கம் வகித்தன. ஆனால் இப்போதெல்லாம் 10 ரூபாய் நோட்டுகளை பார்ப்பதே கடினமாகிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.